காட்டு கிளாக்காயும் கண்கெட்ட ஓனானும் குழாவி கொண்டதாம் என ஒரு பழமொழி உண்டு அந்த பழமொழியை நினைவூட்டிக் கொள்வது போல ராஜபக்ஷக்களின் முன்னாள் கைத்தடியான உதய கம்மன் பிள என்ற முகம் தற்போது ஸ்ரீலங்காவின் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் உள்ளே தள்ளப்பட்ட பிள்ளையானுக்காக வழக்காட போதான செய்திகள் எல்லாம் வந்துள்ளன இரண்டாயிரத்தி ஆறில் கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்ரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு பாதி எனவும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது உயிர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான சதிகளுக்குரிய விசாரணை மீதி என்ற அடிப்படையிலும் பிள்ளையான் உள்ளே போடப்பட்டுள்ளதான கதைகள் உள்ள நிலையில் ஒரு சட்டவாளராக பிள்ளையானை சந்தித்து பேசிக்கொள்ள கம்மன் கம்பன் பச்சை பச்சைக்கொடி காட்டப்பட்டுள்ளதாக தெரிகிறது உயிர் ஞாயிறு தாக்குதல்களுடன் ராஜபக்ஷ அதிகார மையத்துக்கு தொடர்பு இருப்பதான கதைகள் உள்ள நிலையில் ஒருவேளை பணத்துக்காக வாதாடி கொள்ளும் ஒரு சட்டவாளராக கம்பன் விளவின் இந்த நகர்வு நோக்கப்பட்டாலும் ராஜபக்ஷ அதிகார மையத்துடன் நெருங்கிய தொடர்பை கொண்ட கம்பன் வில இப்போது பிள்ளையானுக்காக வாதிடப் போவது சற்று அசாதாரணமாகவே தெரிகிறது விசுவாவசு புத்தாண்டு சாமானிய மக்களுக்கு உடனடியாக என்ன பலன்களை கொடுத்ததோ இல்லையோ புத்தாண்டை மையப்படுத்திய காட்சிப்படுத்தல்களில் சூடை போகாத தமிழ் அரசியல்வாதிகளுக்கு சில வாய்ப்புகளை வழங்கத்தான் செய்தது அந்த வகையில் கைவிசேடம் வழங்குவது போன்ற புத்தாண்டின் சுபகாரியங்கள் ஊடாகவும் தமது உள்ளூராட்சி தேர்தல் பரப்புரைகளை சில தமிழ் அரசியல்வாதிகள் கச்சிதமாக நேற்று செய்து கொண்டார்கள் தமிழ் கட்சிகளின் இவ்வாறான காட்சிப்படுத்தல்களுக்கு மத்தியில் கடந்த பொது தேர்தலில் தமக்கு யாழ்ப்பாணம் உட்பட்ட பகுதிகளில் வாராது வந்த மாமணியாக திசைகாட்டிக்கு கிட்டிய உறுப்பினர்கள் போல எதிர்வெறும் மே மாதம் ஆறாம் தேதி இடம்பெறக்கூடிய ஊராட்சி மன்ற தேர்தலிலும் அவ்வாறே உறுப்பினர்கள் கிட்ட வேண்டும் என்ற அவாவுடன் நாளை மறுதினம் பதினேழாம் தேதி என்று முதன்மை தலையாரியான அரசு தலைவர் ஏகேடி ஆகிய அனுரகுமாரதி திசாநாயக்கா யாழ்ப்பாண பரப்புரைகளுக்கு செல்ல உள்ளார் அண்மையில் மட்டக்களப்பில் தனது தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டு முஸ்லீம் சமூகத்துக்குள் சூப்பர் முஸ்லீம் என்ற ஒரு அடிப்படைவாத சித்தாந்தம் குறித்து கவலையுடன் சில சொன்ன நிலையில் நாளை மறுதினம் அவர் நல்லூர் கிட்டு பூங்காவில் இடம்பெறவுள்ள மக்கள் சந்திப்பு அடையாள பரப்புரையில் என்ன விண்ணானங்களை சொல்ல போகின்றாரோ தெரியாது எதுவாறு கடந்த வாரத்திலிருந்து ஸ்ரீலங்காவின் பிரதமர் அரணி அமரசூரியா வெளியுறவு விஜித விளையாட்டுத்துறை சுனில் குமார கமகே போன்ற அமைச்சர் முகங்களின் யாழ்ப்பாண திக் அந்த விஜயங்களில் தமிழர்களுக்கு சில கரட்துண்டுகளும் நீட்டப்பட்ட நிலையில் நாளை மறுதினம் இகேடியாரின் யாழ்ப்பாண பயணம் வருகிறது நிச்சயமாகவே தமது சிஸ்டம் சேஞ்ச் ஆட்சி குறித்த சில பெருமை கதைகளை இக்கேடிஆரும் யாழ்ப்பாணத்தில் சொல்லிக் கொள்ளக்கூடும் ஏனெனில் ஏகேடிஆர் தரப்பின் கதைகள் இப்போது கட்டற்று பாகின்றன ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாடியான ரணில் விக்ரமசிங்க ஐஎம்எஃப் ஆகிய அனைத்துலக நாணய நிதியத்தின் சரணாகதியுடன் நகர்த்தப்பட்ட பொருளாதார மீட்புக்குரிய உரிமகோரலை இப்போது ஏகேடிஆர் தரப்பும் செய்ய ஆரம்பித்துவிட்டது ஆனால் என்னதான் ஏகேடிஆர் தரப்பு சிஸ்டம் சேஞ்ச் குறித்து பேசிக்கொண்டாலும் ஸ்ரீலங்கா காவல்துறையில் அரத பழசாக இருக்கும் சந்தேக நபர்கள் தடுப்பு காவலில் இருக்கும் மரணத்தை தழுவிக்கொள்ளும் பழைய சிஸ்டங்கள் தொடர்வது இகேடியாரின் புதிய ஆட்சி தரப்புக்கும் சங்கடமாக வந்துவிட்டது அந்த வகையில் சத்சரா நிமேஷ் என்ற இருபத்தைந்து வயதான சிங்கள இளைஞர் கொழும்பின் புறநகர பொதியான வெலிக்கடை காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்ட நாளுக்கு மறுநாள் மரணமடைந்தமை ஸ்ரீலங்கா காவல்துறையின் தடுப்பு காவல் மரணங்கள் குறித்த வாத பிரதிவாதங்களை மீண்டும் முன்னரங்குக்கு நகர்த்தியுள்ளது கொழும்பு நகரில் இடம்பெற்ற ஒரு பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்காக சென்ற இவர் கடந்த முதலாம் தேதி அன்று வீடொன்றுக்குள் நுழைந்ததான குற்றச்சாட்டில் காவல்துறையால் கைது செய்யப்பட்ட நிலையில் இந்த மரணம் இடம்பெற்றது காவல்துறையின் தடுப்பு காவலில் இடம்பெற்ற இந்த துன்பியல் சம்பவத்தை அடுத்து மரணமடைந்த குறித்த இளைஞரின் அன்னையிடம் அவரது மகன் மனநல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்ட நிலையில் தற்கொலைக்கு முயன்றதாகவும் இதன் பின்னர் அவர் மரணமடைந்ததாகவும் தெரிவித்துள்ளது ஆனால் ஸ்ரீலங்கா காவல்துறை சொன்ன இந்த காரணங்களை ஏற்க மறுத்த மரணமடைந்தவரின் அன்னை காவல் நிலையத்தில் வைத்து தனது மகன் கடுமையாக தாக்கப்பட்டதால் இந்த மரணம் இடம்பெற்றதாகவும் காவல்துறையினர் இதனை மூடி மறைப்பதற்காக மனநல ஒன்றுக்கு இறுதி நேரத்தில் தனது புதல்வனை கொண்டு சென்றதாகவும் குற்றச்சாட்டு தொடுத்துள்ளார் அத்துடன் தனது மகனின் உடலில் எங்கும் காயங்கள் இருந்ததாகவும் தனது மகன் அணிந்திருந்த உடைகள் காவல் நிலையத்தில் உள்ள குப்பை தொட்டியில் வீசி அறியப்பட்டு அவரது உடலில் வேறு உடைகள் அணிவிக்கப்பட்டிருந்ததாகவும் குறிப்பிடுகிறார் தற்போது இந்த மக்கள் போராட்டங்களை உருவாக்கிய பின்னணியில் புதைக்கப்பட்டுள்ள நிமேஷின் உடல் இரண்டாவது உடற்கூறு ஆய்வுகளுக்காக எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று மீண்டும் நீதிமன்ற உத்தரவில் அகழ்ந்தெடுக்கப்பட உள்ளது நிமேஷின் தடுப்பு காவல் மரணம் தென்னிலங்கை மக்கள் மத்தியில் ஒரு சீற்றத்தை தூண்டியதால் நீதி கோரும் போராட்டங்களும் இடம்பெற்று வருகின்றன இந்த நிலையில் இந்த விடயத்தில் என்னதான் இலங்கையில் ஆட்சி மாற்றம் சிஸ்டம் சேஞ்ச் என கூறப்பட்டாலும் குறித்த இளைஞரின் மரணத்துக்கு காரணமாக கூறப்படும் வெளிக்கடை காவல் நிலையத்தின் இதே அதிகாரி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாற்பத்தி ஒரு வயதான ராஜன் ராஜகுமாரி என்ற மலையக தமிழ் பெண்ணின் காவல் மரணத்துக்கும் பொறுப்பானவராக இருந்திருக்கிறார் அப்போது ஸ்ரீலங்காவின் பிரபலமான சிங்கள நாடக தயாரிப்பாளர் ஒருவரின் வீட்டில் வீட்டு படிப்பெண்ணாக இருந்தவர் இந்த தமிழ் பெண் அந்த நிலையில் குறித்த தயாரிப்பாளரின் வீட்டில் ஒரு மோதிரத்தையும் ஒரு வாசனை திரவிய போத்திலையும் சோடி காலணிகளையும் திருடியதான குற்றச்சாட்டில் வெளிக்கடை காவல்துறையால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்தார் அவ்வாறாக தடுத்து வைக்கப்பட்ட ராஜகுமாரி இப்போது அடித்து கொண்டதாக குற்றஞ்சாட்டப்படும் அதே காவல்துறை அதிகாரியால் தான் தாக்குதலுக்கு அப்போது சாட்சியம் அளித்த இன்னொரு தமிழரான மகேந்திரன் சுரேஷ் வெலிக்கடை காவல் நிலையத்தில் வைத்து ராஜகுமாரி தாக்கப்பட்டதை தான் கண்ணால் கண்டதாக நீதிமன்றத்தில் சாட்சியத்தையும் வழங்கியிருந்தார் அன்று இந்த சம்பவத்தில் சுட்டுவிரல் நீட்டப்பட்ட வெளிக்கடை காவல்துறை அதிகாரி உட்பட்ட மூன்று காவல்துறை அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டதாகவும் இந்த சம்பவத்தால் குறித்த அதிகாரி வெளிக்கடை காவல் நிலையத்திலிருந்து இடம் மாற்றப்பட்டதாகவும் அன்று கூறப்பட்டது ஆனால் என்ன ஆச்சரியம் அதிகாரி மீண்டும் தனது பழைய பொறுப்பில் வெளிக்கடை காவல் நிலையத்துக்கு நியமிக்கப்பட்ட பின்னர் இந்த மாதம் வெளிக்கடை காவல் நிலையத்தில் ஒரு சிங்கள இளைஞரும் தடுப்பு காவலில் மரணமாகியுள்ளார் இப்போது குறித்த சிங்கள இளைஞரின் மரணத்தின் பின்னர் அந்த அதிகாரி மீண்டும் இடமாற்றம் செய்யப்பட்டதாகவும் மேலும் இரண்டு காவல்துறை அதிகாரிகள் பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டதாகவும் ராஜன் ராஜ்குமாரியின் மரணம் இடம்பெற்ற போது இடம்பெற்ற அதே போன்ற நகர்வுகள் ஆனால் அன்று ராஜன் ராஜ்குமாரியை அடித்து கொன்ற அதே அதிகாரி மீண்டும் எவ்வாறு தனது பழைய பொறுப்பில் வெளிக்கட காவல் நிலையத்துக்குள் புகுந்து கொண்டார் என்பது இன்னமும் மர்மமான ஒரு விடயமாகவே உள்ளது அகமொத்தம் சிஸ்டம் சேஞ்ச் இன்னமும் இல்லை என்ற வகையில் பழைய சிஸ்டங்கள் தொடரும் வகையில்தான் புதிய புதிய குரூர சம்பவங்கள் ஆதாரமாகிக் கொள்கின்றன ராஜன் ராஜகுமாரி என்ற நாற்பத்தி ஒரு வயதான மலேக தமிழ்ச்சி காவல் நிலையத்தில் வைத்து அடித்துக் கொல்லப்பட்ட நிலையில் அது தமிழுதரமாக இருந்ததால் அந்த குரூரத்தை செய்த காக்கி மீண்டும் அதே காவல்துறையில் இருந்தது யாருக்கும் உறுத்தலாக இருக்கவில்லை ஆனால் இப்போது அதே காக்கி முகம் சத்தசரா நிமேஷ் என்ற சிங்கள இளைஞரை அடித்து கொண்டதால் விடயம் பெரிதாக தலைப்படுகிறது சிறிலங்காவின் காவல்துறையை பொறுத்தவரை அந்த காவல்துறையின் காவல் நிலையங்களில் இடம்பெறும் தடுப்பு காவல் மரணங்களும் என்கவுண்டர்கள் எனப்படும் திட்டமிட்ட காவல்துறை கொலைகளும் குரூரமான பிரசித்தம் கொண்ட வரலாற்றுக்குரியவை அந்த வரலாற்றின் ஒரு கட்டமாக இரண்டாயிரத்தி இருபது முதல் இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை மொத்தம் இருபத்தி நான்கு மன்னங்கள் காவல்துறை தடுப்பு காவல்களிலும் என்கவுண்டர்களிலும் இடம்பெற்றதாக குறிப்பிடப்படுகிறது இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சித்தன்கேணியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதான நாகராஜா அலெக்சாண்டர் இளைஞர் பட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் வைத்து கண்கள் கட்டப்பட்டு கடுமையாக தாக்கப்பட்டு நெகிழிப்பையால் முகம் மூடப்பட்டு உணவு மறுக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்ட நிலையில் பலியான குரூர சம்பவமும் அடங்கி கொள்கிறது ஆக மொத்தம் சிஸ்டம் அல்லது முறைமை மாற்றம் என்பது இவ்வாறான குரூரங்களின் நீட்சியை அனுமதித்துக் கொள்வது அல்லது இவ்வாறான குரூரங்களுடன் தொடர்புடையவர்கள் மீண்டும் அதே பொறுப்புகளில் அமர்ந்து கொள்வது அவ்வாறாக பொறுப்புகளில் அமர்ந்து கொண்டு மீண்டும் தமது பலியெடுப்புகளை அனுமதிப்பது அல்ல இப்போது ஒரு சிங்கள இளைஞர் குறித்த அதிகாரியால் அடித்துக் கொல்லப்பட்டதும் இலங்கை வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் உட்பட்ட தென்னிலங்கை முகங்கள் ஸ்ரீலங்கா காவல்துறையின் தடுப்பு காவல் மரணங்கள் குறித்தும் காவல்துறை சீருடைகள் செய்யும் மிருகத்தினங்கள் குறித்தும் குரல் கொடுக்க தலைப்படுகின்றன ஆனால் இதே முகங்கள் ராஜகுமாரி என்ற மலையக தமிழ்ச்சிக்கோ அல்லது நாகராஜா அலெக்ஸ் என்ற சித்தங்கேணி தமிழனுக்கோ காவல்துறை தடுப்பு காவல்களில் மரணங்கள் இடம்பெற்ற போது இந்த அளவுக்கு எதிர்வினையை வழங்கிக் கொள்ளாத சிஸ்டம் ஒன்றும் இருக்கத்தான் செய்தது ஒருவேளை தமிழர்களின் உதிரத்தை தண்ணீராக அவர்கள் கருதி கொள்வதால் தான் தண்ணீரை விட தமது சிங்கள உதிரம் தடிப்பானது என்ற அடிப்படையில் இவ்வாறான எதிர்வினைகள் வந்து கொள்கின்றன போலும்